வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் உத்தரவின்படி, கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் எம்.எல். பிரபு, மாவட்ட இணை செயலாளர் மாதவரம் டி. விஜய் இளங்கோ அவர்களின் தலைமையில் மாதவரம் தெற்கு பகுதி சார்பாக மாதவரம் புனித செபஸ்தியார் தேவாலயத்தின் 73ஆம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு 1000 நபர்களுக்கு அன்னதானம் மாதவரம் தபால் பெட்டி அருகில் வழங்கப்பட்டது. இதில் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீராமண்ணா, ஸ்ரீராமண்ணா, ஒயிட் சொன்னா ஸ்ரீராமண்ணா. சுதன். அண்ணா, அண்ணா, ஸ்ரீராமண்ணா, கைண்ணா. அண்ணா, முக்கியமான
செபஸ்தியாருடைய 73வது ஆண்டு பெருவிழாவை கொண்டாடி திரு விஜய் அவர்களுடைய கட்சி சார்ந்த இந்த உறுப்பினர்கள், சகோதர சகோதரிகள், அவருடைய வேண்டுதல், திரு செபஸ்தியாருடைய வேண்டுதலின்படி ஒவ்வொரு ஆண்டும் இங்கே உணவு கொடுத்து
ஐயா, கொஞ்சம் கை நீட்டாதீங்க ஐயா.
இதை தயாரித்த அனைவரையும் ஆசீர்வதியும், இவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த அனைவரையும் ஆசீர்வதியும், இவருடைய தொண்டர்கள் அனைவரையும்
கொஞ்சம் ஐயா. இல்லை, கொஞ்சம் உள்ளே போகாதீங்க.
ஆசீர்வதித்து இந்த உணவை உண்பவர்கள் அனைவருக்கும் எங்கள் பாதுகாவலர் புனித செபஸ்தியாரின் மூலம் அருளையும் ஆரோக்கியத்தையும் தந்தருள்வீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த உணவையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கட்டு மல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சாரப்பாம்பு இடுப்ப வச்சா, நட்சத்திர தொட்டி வச்சா, கரும்பு கோடு நெத்தி வச்சா, இஞ்சி வெட்டி கண்ணம் வச்சா, இம்மா தூண்டு வெக்கம் வச்சா, நெத்தி பொட்டுல என்ன தூக்கி பொட்டு போல வச்சா வல, சுத்து பட்டு ஊற பார்க்க கண்ணு பட்டு வந்த வல, தெத்து பல்லு ஓரத்துல உச்சி கட்டு நேரத்துல பட்டுன்னு பத்திய உச்ச கட்டம் தொட்ட வல. ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே. அடி ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, உன்னை உதடு வலிக்க கொஞ்சனுமே.
வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நான் நித்திர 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 கெடுத்து சத்திரமே சத்திரமே. கட்டு மல்லி கட்டி வச்சா, கல கலக்கா பொட்டு வச்சா, சந்திரனில் ரெண்டு வச்சா, சரப்பாம்பு இழுக்க வச்சா, வச்ச புட்டில் உன்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தியில் பொட்ட வச்சவளே, மூச்சு கொட்டு நேரத்துக்குள்ள உச்ச கட்டம் தொட்டவளே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
அலங்கார அள்ளி நல்லா அட போட்டு நின்னாலே, அலுங்காத அத்த மக அட வந்தாலே, அடகாத்து வச்ச முத்தம் அஞ்சு ஆறு தந்தாலே, மலவூத்து மூலிகையா முச்ச தந்தாலே.
ஒன்னாங்க ரெண்டாங்க எப்ப தேதி வைப்பாங்க, மூணாங்க நாலாங்க நல்ல செய்தி வைப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க வாராங்க வாராங்க.